பெற்ற தாயை பாட்டில தூக்கிட்டு அடிக்க முயன்றார் அன்புமணி ராமதாஸ் என்று டாக்டர் ராமதாஸ் இன்றைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தமிழ்நாடு அரசியலில் மட்டுமல்ல இந்திய அரசியலிலேயே ஒரு பெரும் பரபரப்பை, பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். காரணம், ஒன்றிய அமைச்சராக இருந்தவர், அதுவும் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார். இப்பொழுது அவருடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இந்த சூழல்ல மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த சண்டை அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்தது. அதனுடைய ஒரு படியாக இன்றைக்கு வந்து மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் மிக வெளிப்படையாக அவர் பல பகிரங்க குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார். மிக குறிப்பாக பாஜக கூட்டணியை தான் ஒருபோதும் விரும்பவில்லை என்று அவர் தெளிவாக சொல்லுகிறார். அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று நான் சொன்னதாகவும், யாரு மருத்துவர் ஐயா ராமதாஸ் சொன்னதாகவும், அதை கேட்காம அன்புமணி ராமதாஸ் அடம் பிடித்து பாஜகவுடன் கூட்டணி வைத்தார் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். இதை நான் ஏற்கனவே தமிழ் கேள்வியிலையும் சொன்னேன். இன்னும் சொல்ல போனா முதல்ல தெளிவா இதை நான் தான் சொன்னேன். அதனாலதான் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தலைமை பொறுப்பை தான் எடுத்துக்கொள்கிறார், அவருக்கு அன்புமணி ராமதாஸ் பாஜகவோடு கூட்டணி வைத்ததில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற கருத்தையும் நான் சொன்னேன். இதெல்லாம் இருக்குது. இப்ப இன்னைக்கு பல பகீர் குற்றச்சாட்டுக்களை அன்புமணி ராமதாஸ் மீது ராமதாஸ் வைத்திருக்கிறார். இதன் பின்னால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதில் பாஜகவின் பெயரும் அடிபடுகிறதே, பாஜக இதுல என்ன ரோல் பண்றாங்க, இவை அனைத்தையும் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். பயணத்தில் இருக்கின்ற காரணத்தினால நான் வந்து திருச்சியில இருந்து பை ரோடு நான் வந்து வந்துட்டு இருக்கிறதுனால கார்ல இருந்தே இந்த வீடியோ பேச வேண்டிய ஒரு சொல் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு வீடியோக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று சொல்லிக்கிட்டு ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அவரை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் சரஸ்வதி அம்மா, சரஸ்வதி அம்மாள் மீது பாட்டிலை தூக்கி எறிஞ்சிருக்கிறார். நல்ல வேளை மேல படல, இல்லைன்னா பேராபத்தாக முடிந்திருக்கும் என்று யார் சொல்றா? மருத்துவர் ஐயா ராமதாஸ் சொல்லுகிறார். பாட்டில தூக்கி அம்மா மேல எரிஞ்சிட்டாருங்க, அவங்க பொழைச்சுக்கிட்டாங்க, நல்ல வேலை, அவங்க மேல படலை அப்படின்னு சொல்றார். எனக்கு இது உள்ளபடியே, ஏன்னா நிச்சயமாக மருத்துவர் ஐயா ராமதாஸ் இவ்வளவு தூரம் பையனுக்கு எதிராக பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அவர் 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 பொய் சொல்றாரு நம்ம எடுத்துக்கவே முடியாது. அவர் பொய் சொல்லக்கூடிய, அவர் இந்த வயதில் அதை சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் வந்து என்ன சொல்ல போறது, மகனுக்கு எதிராகவே இவ்வளவு பெரிய பழியை தூக்கி போட வேண்டிய கட்டாயமும் இனிமேல் அவருக்கு இல்லை, இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது இது ஏதோ நடந்திருக்குது, அவர் ஆற்றாமையின் வெளிப்பாடாக இது எல்லாத்தையும் சொல்றார். அப்ப வீட்டுக்குள்ள அடக்கி அந்த சண்டை இன்னைக்கு வீதிக்கு வந்திருக்குது. அது வீட்டு பிரச்சனை தான், அது ஓகே, அது எல்லார் வீடுகளையும் இருக்கிறது, நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனால் பெற்ற தாயின் மீது ஒருத்தர் பாட்டில தூக்கி எறிகிற அளவுக்கு ஒருத்தர் இருந்திருக்கிறார் அப்படின்னு அவருடைய தந்தையாரே சொல்லுகின்ற பொழுது பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. இவர் எப்படி வந்து மக்கள் சேவை செய்யக்கூடியவராக இருப்பார்? அதுவும் சுகாதாரத்துறை அமைச்சராக எப்படி இருந்தார்? இவர் எப்படி டாக்டராக இருந்தாருங்கிற கேள்வி வருகிறது. அடுத்த ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் செத்தே போயிட்டேங்க, செத்துட்டேங்க அப்படிங்கிறார். யாரு? ராமதாஸ் சொல்றாரு. எப்ப? பாட்டாளி மக்கள் கட்சியை ஜீரோல இருந்து எடுத்து உருவாக்கி ஆளாக்கி அதுல பல பேரை மத்திய அமைச்சர்களாக்கி இங்க சட்டமன்ற உறுப்பினர்களாக்கி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி இருந்தா தான் ஆட்சியை பிடிக்குங்கிற மாதிரியான ஒரு சூழலை ஒரு காலத்தில் உருவாக்கி வைத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அந்த மருத்துவர் ராமதாஸ் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டுகிறார். அந்த கூட்டத்துக்கு யாரையும் போகாதீங்கன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லிவிட்டார். வெறும் எட்டு பேர் மட்டுமே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அன்று நான் செத்தே போயிட்டேன் அப்படிங்கிறார். வருத்தம் இருக்கும்லாங்க, என்னவா இருந்தாலும் என்ன இருக்கும்? அப்பா நான் உருவாக்கின இயக்கம்ப்பா, நான் இல்லைன்னா நீங்கெல்லாம் யாரு? அன்புமணி ராமதாஸ் யாரு? சௌமியா அன்புமணி ராமதாஸ் யாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்ற பாமக எம்எல்ஏக்கள் யாரு? இப்படிதானே டாக்டர் ராமதாஸ் இப்படிதான் நினைப்பார். அவருடைய பார்வையில இப்படிதான் நினைப்பார். நீங்கெல்லாம் யாரு அப்படின்னு நினைப்பார் இல்லையா? அவர் ஒரு வெறும் டாக்டரா இருந்திருந்தா அன்னைக்கு யாருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்? அவர் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை தோற்றுவித்து அதை இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்ட போய் எல்லாரும் எல்லாருக்கும் தெரியுது கட்சியில இருக்கிறவங்கள. அப்படி இருக்கும்போது நான் அழைத்தே நீங்கள் எல்லாம் வரவில்லை அப்படிங்கிற ஆதங்கத்தை இன்னைக்கு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வெளிப்படுத்துகிறார். அன்புமணியின் மீது ஒரு பெரிய இன்னொரு குற்றச்சாட்டை சொல்றார். பொய் சொல்றதுக்கு கூச்சமே பட மாட்டாப்புல அன்புமணி அப்படின்னு யார் சொல்றா? டாக்டர் ராமதாஸ் சொல்லுகிறார். அன்புமணி கூசாமல் பொய் சொல்லுவார். உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதாக அவர் கூறியது பொய். தகப்பனிடம் தோற்பது ஒன்றும் அவமானகரமானதல்ல அப்படின்னு. ஏன் பச்சையா பொய் சொல்லுவாருங்க அப்படிங்கிறார். யார? அன்புமணி ராமதாஸ். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இவர்கள் எல்லாம் எப்படி மக்கள் சேவைக்கு, எனக்கு புரியல. இதுல நான் வந்து ரெண்டு மூணு விஷயத்த நான் இன்னும் ரெண்டு மூணு காட்டமான கேள்விகளை மருத்துவர் ஐயா ராமதாஸ் எழுப்பியிருக்கிறார். இந்த இடத்துல நான் உள்ளபடியே தமிழ்நாடு முதலமைச்சர், இந்த ஒப்பீடே தப்பு தான், நான் ஒப்பிடக்கூடாது, ஆனால் நான் நினைத்து பார்க்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பண்பு இருக்குல்ல, அதை நான் யோசிச்சு பார்க்கிறேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மாபெரும் தலைவர், அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் அந்த மாபெரும் தலைவர் உடல்நல குறைபாட்டினால் சக்கர நாற்காலியில் இயங்கக்கூடிய சூழல் வந்த பிறகு இல்லையா, daily activities, day to day ஆக்டிவிட்டீஸ்ல அவரால் அவருடைய முதுமையின் காரணமாக, அவருடைய நோய்மையின் காரணமாக செயல்பட முடியாத சூழல் வந்தபோது கூட தலைமை பொறுப்புக்கு எங்கேயும் ஸ்டாலின் என்ன செய்யல, போட்டி போடல. அப்பாவுக்கு எதிராக, தலைவருக்கு எதிராக அவர் எங்கேயும் என்ன செய்யல, இந்த மாதிரி எல்லாம் அவர் கனவுல கூட அதெல்லாம் நினைக்கல. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உயிரோடு இருந்த அந்த கடைசி நிமிடம் வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் தான். அவர் உயிரோடு இருந்த வரை நடந்து பெற்ற அத்துணை தேர்தல்களிலும் முதலமைச்சர் வேட்பாளராக கலைஞர் தான் முன்னிறுத்தப்பட்டார். கடைசி தேர்தலில் கூட ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் திமுக தோல்வியை தழுவினாலும் கூட அந்த தேர்தலில் கூட பலரும் சொன்னார்கள் ஸ்டாலினை முன்னிறுத்த வேண்டும். ஆனால் எந்த இடத்திலும் ஸ்டாலின் உழைத்துக் கொண்டே இருந்தார். உழைத்தார், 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 தெரு தெருவா நடந்தார். ஆனால் எங்கேயும் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தவில்லை. கட்சி தலைவர் மறைந்த பிறகு, நல்லா புரிஞ்சுக்கங்க, தந்தையார் மறைந்த பிறகு அல்ல, அவர் கட்சியில கட்சியில அவரும் ஒரு உறுப்பினர் தான், தொண்டர் தான். யாருக்கு? கலைஞருக்கு. கட்சியினுடைய தலைவர் மறைந்த பிறகு, கலைஞர் மறைந்த பிறகு கட்சியினுடைய விதிப்படி ஒரு புதிய தலைவர் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவாரோ அந்த முறைப்படி முறையாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் பிறகு நடைபெற்ற தேர்தலில் கட்சியின் சார்பாக முதலமைச்சர் வேட்பாளராக அவர் முன்னிறுத்தப்பட்டு தன்னுடைய மீண்டும் தன்னுடைய கடுமையான உழைப்பை செலுத்தி இன்றைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராகி இருக்கிறார். நான் இப்ப நினைச்சு பார்க்கிறேன், நீங்க அகிலேஷ் அங்க முலாயமுக்கு அகிலேஷுக்கும் இந்த பிரச்சனை வந்துச்சு, சந்திரபாபுவுக்கு தெரியும், மாமனாருக்கும் அவருக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியும். இன்றைக்கு பல கட்சிகள் அப்பாவுக்கும் பையனுக்கும் நடக்கிற சண்டையை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த இடத்துல நான் உள்ளபடியே ஸ்டாலின் அவர்களை மிகுந்த வியந்து தான் பார்க்குறோம், மரியாதையாக தான் பார்க்குறோம். வாழ்த்துக்கள் இருக்கட்டும், அது ஒரு பக்கம். இப்போ இதுக்குள்ள வருவோம். இவர் என்னெல்லாம் கேட்குறாருன்னா, ஏங்க நீங்க வந்து நான் பேசிட்டு இருக்கும்போது நீங்க அந்த மீட்டிங்ல பாத்தீங்கிறாரு. அன்புமணி ராமதாஸை பத்தி சொல்றாரு. நான் பேசிக்கிட்டு இருக்கேன், பக்கத்துல உட்காந்து காலாட்டிக்கிட்டே உட்காந்துருக்கிறான். மகனை பத்தி அப்படி சொல்லும்போது அவர் சொல்றாரு, மைக்கை தூக்கி பேசிட்டு டொம்முன்னு தூக்கி போடுறான், மைக்கை தூக்கி டொம்முன்னு தூக்கி வீசுறான் மேடையில. அவர் சொல்றாரு, நான் அவன் இவன்கிற வார்த்தையை தயவு செய்து தப்பா எடுத்துக்காங்க, நான் சொன்ன வார்த்தை இல்லை, அவர் தன்னுடைய மகனை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொன்ன வார்த்தைகள் அப்படி சொல்றாரு. யார் சொல்றாரு? டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காலை ஆட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தார், மைக்கை தூக்கி போட்டாரு அப்படின்னு யார் சொல்றா? ராமதாஸ். பனையூரில் அலுவலகம் திறக்கிறேன், அங்கே வந்து என்னை சந்தியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு பக்குவப்பட்ட ஒருவருக்கு அழகா? வளர்த்த கிடா மார்பில் பாய்ந்து விட்டது. நான் அன்புமணி ராமதாச அன்புமணிய அமைச்சராக்கணும்ல, அது பெரிய தப்புங்க அப்படிங்கிறாரு. யாரு? ராமதாஸ். மருத்துவரையா ராமதாஸ் சொல்லுகிறார், அன்புமணி ராமதாஸை நீங்க வந்து மத்திய அமைச்சராக்கியது நான் செய்த மாபெரும் தவறு. நீங்க வந்து இவ்வளவு பெரிய ஆளுயர கண்ணாடி நான் உருவாக்கி வச்சிருந்தேன், ஒரே நொடியில் அடிச்சு உடைச்சிட்டாருங்கிறார். அடுத்தடுத்து இதுல இவர் வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினார். ஏன் நான் இந்த நாட்டை ஆளக்கூடாதான்னு கேட்டார். ஆனா ராமதாஸ் என்ன தெரியுமா சொல்றாரு? தலைமை பண்பு அறவே அவரிடம் இல்லைங்கிறார். யார்கிட்ட? அன்புமணி ராமதாஸிடம் தலைமை பண்பு அறவே இல்லை. இன்னொரு கேள்வி கேட்கிறார், நான் என்ன தவறு செய்தேன் என்று அன்புமணி ராமதாஸின் பேச்சு நாட்டு மக்களையும் தொண்டர்களையும் திசை திருப்பும் செயல். உண்மையில் தவறு செய்தது அன்புமணி அல்ல, நான் தான். எனது சத்தியத்தையும் மீறி. என்ன சத்தியம் பண்ணாரு மருத்துவரையா ராமதாஸ்? என்ன சத்தியம் செய்தார்? நானோ என்னுடைய குடும்பத்திலிருந்து யாருமோ இந்த கட்சியின் தலைமை பொறுப்புக்கு வரமாட்டோம், அவ்வாறு வந்தால் முச்சந்தியில் நிறுத்தி வைத்து சவுக்கால் அடியுங்கள். சத்தியம் செய்து கொடுத்தார். அவர் சொல்றாரு, நான் அப்படி சத்தியம் பண்ணி கொடுத்தேன், அந்த சத்தியத்தையும் மீறி முப்பத்தி ஐந்து வயதில் அவரை ஒன்றிய அமைச்சராக்கி நான் தான் பெரும் தவறு செய்து விட்டேன்கிறார். தவறான ஆட்டத்தை தொடங்கிய அடித்து ஆடத் தொடங்கியது அன்புமணிதான். அதனுடைய விளைவுக இன்னைக்கு இந்த கட்சி சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். இன்னொருபடி மேல போய் சொல்றார், பொதுக்குழுவில் அநாகரிகமாக நடந்து கொண்டார். பாமகவிற்கு களங்கத்தை ஏற்படுத்தி விட்டார். பாமகவினுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கிறார். இப்ப இதுல பாஜக வருது. தமிழ்நாட்டில் எந்தெந்த கட்சிகளுக்கெல்லாம் சிக்கல் வருகிறதோ அங்கெல்லாம் பாஜக நீக்கமற நிறைந்திருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. அவர் சொல்றாரு, பாஜக தான் வேண்டும் என்று நாடாளுமன்ற தேர்தலில் என்னுடைய ஒரு காலை அன்புமணி ராமதாசும் இன்னொரு காலை அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களும் மருத்துவரையா ராமதாசின் இரண்டு கால்களையும் இரண்டு பேரும் பிடித்துக் கொண்டு அழுதார்கள் என்று சொல்கிறார். நீங்க பாஜகவோடு தான் கூட்டணி வைக்கணும், அதிமுக வேண்டாம் என்று சொன்னார்கள். அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தால் மூன்று எம்பிக்கள் நமக்கு கிடைத்திருப்பார்கள். இன்னைக்கு பாமக அங்கீகாரத்தை இழந்து நிற்குது. அதை அவர் சொல்றார். பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு அங்கீகாரத்தை இழந்து விட்டது. இன்னொரு பக்கம் இவர்கள் கள அரசியலிலும் சித்தாந்த அரசியலிலும் யாரை எதிரியாக நிறுத்தினார்களோ அந்த எழுச்சி தமிழர் திருமாவளவன் என்று நிதானித்து வளர்ந்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரத்தை பெற்று தந்து விட்டார். இரண்டு எம்பிக்கள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக கூட்டணியில. அப்ப அவர் சொல்றாரு, அதிமுக கூட்டணியில இருப்போம் நான் சொன்னேன். அதுக்கு அன்புமணி ராமதாஸ் ஒருபடி மேல போய் ஒரு வார்த்தை சொன்னதாக அவர் சொல்றார். என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்க பாஜக கூட்டணிக்கு சம்மதிக்காவிட்டால், யார் அன்புமணி சொல்லியிருக்காரு, பாஜகவோடு பாமக கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்கு ராமதாஸ் சம்மதிக்காவிட்டால் எனக்கு நீங்க கொல்லி போட வேண்டியது இருக்கும் என்று சொன்னார். ஏங்க ஒரு கூட்டணிக்காக ஏங்க சாகணும்? ஒரு கூட்டணிக்காக சாகிற அளவுக்கு போவீங்களா? ஒரு கூட்டணிக்காக சாகிற அளவுக்கு அப்படின்னா பாஜகவினுடைய கூட்டணியில் என்ன தேவை இருக்குது நமக்கு? என்ன தேவை? அப்ப பாஜக எங்கேயோ ஒரு இடத்துல அன்புமணி ராமதாஸை லாக் பண்ணி இருக்குது. பாஜக எங்கோ ஒரு இடத்துல வன்னியர் சமூக மக்களினுடைய வாக்குகளை உடைத்து சிதைத்து பாமகவை பலவீனப்படுத்தி வட மாவட்டங்களில் வன்னியர் சமூக வாக்குகளை பாஜக தன் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டது என்று தமிழ் கேள்வியில் நான் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தேன். இந்தா இன்னைக்கு வெளியில வந்துருச்சு. எனக்கு கொல்லி போடணும்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாரு. இது இதெல்லாம் எங்க போய் சொல்றது? அப்ப இவ்வளவு தூரம் பாஜகவுடன் கூட்டணி வைக்காவிட்டால் நீங்கள் தான் எனக்கு கொல்லி வைக்க வேண்டும் என்று என்னை மிரட்டினார். கூட்டணிக்கான எல்லா ஏற்பாட்டையும் சௌமியாவே செய்துவிட்டார். மறுநாள் காலையில் வாசலில் பாரத் மாதா கி ஜெய் என கோஷம் கேட்கிறது. இது அனைத்தும் எனக்கு தெரியாமலேயே நடந்தது என்று சொல்கிறார். வாசல்ல வந்து கத்திருக்கானோ பாரத் மாதா கி ஜேன்னு. எவ்வளவு பெரிய மனுஷன், எவ்வளவு பெரிய கட்சி, இன்னைக்கு எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க பாருங்க. இது ரெண்டு காரணம். ஒன்று, சமூக நீதி பாதையில் தொடக்க காலகட்டத்தில், நான் இப்ப சொல்ல, தொடக்க காலகட்டத்தில், மிக தொடக்க காலகட்டத்தில் தமிழ் தேசிய தளத்தில் சமூக நீதி தளத்தில் பயணித்த பாட்டாளி மக்கள் கட்சி பாமக பின்னாட்களில் திசை மாறியதனுடைய விளைவு ஒன்று. அப்புறம் அங்க என்ன என்னென்ன என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது இருக்கட்டும், அது ஒரு பக்கம், அதை நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். அப்புறம் அந்த கூடா நட்பு கேடாய் முடியுமாங்கல்ல, அதனுடைய விளைவு பாஜக சவகாசம் சர்வ நாசம். பாஜக ஒரு கூட்டணி வைத்து பாஜக சொன்னதை கேட்கணும்னு என்னைக்கு அன்புமணி முடிவெடுத்தாரோ, நான் இதை தமிழ் கேள்வியில சொல்லிக்கிட்டே இருந்தேன் அந்த சண்டை வரும்போது, ஏன் அவர் தலைமை பொறுப்பை கையில் எடுத்தார் என்றால் அவருக்கு பாஜகவோடு கூட்டணி போறதுல விருப்பம் இல்லை ராமதாஸ் அவர்களுக்கு. பாஜக என்ன செய்யுங்கிறது ராமதாஸுக்கு தெரியும். வழக்க காட்டி மிரட்டுது, மிரட் மிரட்டினா பயப்படாத தைரியமா இருங்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்களால் அது முடியல. நான் என்ன கேட்கிறேன், நீங்க கூட்டணியில தானே இருந்தீங்க அன்புமணி அவர்களே, உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததா பாஜக? நீங்க பாஜகவை வந்து சமாதானப்படுத்த, பாஜகவை திருப்திப்படுத்த, மோடியை திருப்திப்படுத்த தமிழ்நாடு நலனுக்கு எதிரான எல்லா மசோதாக்களையும் பாஜக கொண்டு வந்த போது ஒன்று அதை ஆதரித்தீர்கள், அல்லது எதிர்த்து வாக்களிக்காமல் நடுநிலை என்ற பெயரில் வெளியில் இருந்தீர்கள். இப்ப சமீபத்தில் நடைபெற்ற வகுப்பு சட்ட மசோதா வர, ஒரு காலத்துல பழனி பாபாவும் மருத்துவரையா ராமதாசும் நகமும் சதையும் போல இல்லையா, ஓருயிர் ஈருடல் என்பது போல இஸ்லாமிய மக்களுடைய உரிமைகளுக்காக ராமதாஸ் ஐயா அப்பா தொடக்கத்துல, நான் சொல்றது தொடக்கத்துல அவ்வளவு பேசியிருக்கிறார். அப்ப அந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான வகுப்பு சட்ட மசோதாவை எதிர்த்து வாக்களிக்க கூட முடியாதபடி நீங்கள் வெளியில் நின்றீர்கள். நடுநிலை வகிக்கிறேன் என்ற பெயரில் பாஜகவிற்கு ஆதரவு காட்டினீர்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராக நின்றார் அன்புமணி ராமதாஸ். இன்னைக்கு அதனுடைய விளைவு. அப்போ இன்னைக்கு இந்த லட்சணத்துல தான் எதிர்கட்சியினுடைய கூட்டணி இருக்குது. இப்போ தேமுதிக அன்னைக்கு சொல்றாங்க, எங்களுக்கு சொன்னாங்க வாக்குறுதி கொடுத்து அதிமுக எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தர வேண்டியது அவருடைய கடமை, ஆனா தரலைன்னா பார்க்கலாம், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் அப்படின்னா பொறுத்தார் பூமி ஆழ்வார். எங்க போவீங்க நீங்க? கேப்டன் விஜயகாந்த் மறைந்த போது அவ்வளவு அவருடைய இறுதிச் சடங்கு அவ்வளவு கண்ணியமாக தமிழ்நாடு அரசு நடத்திய காட்டியது. ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் அடுத்த சில நாட்களில் திமுக அரசுக்கு எதிராக, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக கடுமையான வாதங்களை வைத்தார், வார்த்தைகளை விட்டார். மரியாதைக்குரிய சகோதரி பிரேமலதா அவர்கள் அவ்வளவு வார்த்தையை விட்டாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் உதயநிதி ஸ்டாலின் நேரா போய் சந்திச்ச முக்கியமான தலைவர்களில் ஐயா நல்லக்கண்ணு, சங்கரையா, அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த், வயதில் பெரியவர்கள், இவங்கெல்லாம் ஓரணி. சிபிஐயும் சிபிஎம்மும் நல்லக்கண்ணு தோழரையும் சங்கரையா தோழரையும் அவர் சந்திச்சது ஆச்சரியம் ஆச்சரியம் இல்லை. ஆனால் எதிரணியில் நின்ற கேப்டன் விஜயகாந்தையும் சந்தித்து போய் வாழ்த்துக்களை பெற்றார். அந்த பண்பு. ஆனா அதெல்லாம் மறந்துட்டு நீங்க என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்றாங்க பிரேமலதா. எங்க போவீங்க? கட்ட கடைசியா உங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு டிவிகே, தமிழக வெற்றி கழகம். இந்த இந்த வீடியோ குறிச்சு வச்சுக்கோங்க. வேற வழி இல்லைன்னா கடைசி வாய்ப்பு தேமுதிகவுக்கு அதான். ஏன்னா விஜயகாந்த் தான் விஜயினுடைய தொடக்க கால வளர்ச்சிக்கு உதவியவர் திரைப்படங்கள்ல. அந்த அடிப்படையில தேமுதிகவும் தாவேக்காவும் ஓரணியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. வேற வழி இல்லைன்னா இல்லையா?
அல்லது எடப்பாடி பழனிசாமி ராஜ்யசபா சீட்டுக்கு பதில் வேற எதையாவது கொடுத்து அதை ஈடுகட்டுவார். வேற எதையாவதுனா எதுன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலில் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தான் யாரை வீழ்த்த அப்படியே கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐம்பது ஆண்டு காலம் உழைத்து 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 நின்று நிதானித்து அவசரமின்றி பதட்டமின்றி தந்தையாரின் நாற்காலிக்கு தலைவரின் நாற்காலிக்கு போட்டி போடுகின்ற மற்ற தலைவர்களைப் போல அல்லாமல் ஒரு தொண்டனாக மட்டுமே கடைசி வரைக்கும் நின்று போராடி மக்களால், கட்சி தொண்டர்களால் தலைமை பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினைத்தான் கூவத்தூரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த நினைக்கிறார். இன்றைக்கு அம்மா மீது பாட்டில கொண்டு அடிக்க முயற்சித்தார் என்று தந்தையாரால் குற்றம் சாட்டப்படும் அன்புமணி ராமதாசும் வீழ்த்த நினைக்கிறார். அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் பேசவே மாட்டேங்கிறார்னு விஜயை பற்றிய புகார் வந்துட்டு இருந்துச்சு பத்திரிகைகள்ல. அந்த விஜயும் என்ன செய்கிறார்? இவர்களெல்லாம் சேர்ந்து தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக வீழ்த்த ஆசைப்படுகிறார்கள். காலம் பதில் சொல்லும், மக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லி, எது எப்படி ஆகினும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் எனக்கு பாமகவினுடைய சித்தாந்தத்தில் கடும் முரண்கள் இருக்கின்றன. அவருடைய வேலை திட்டங்களில் எனக்கு கடும் முரண்கள் இருக்கின்றன, அது வேறு. ஒரு பெரிய கட்சி பாஜகவால் இப்படி அழிஞ்சு போயிடக்கூடாது. அது எல்லோரும் ஒன்றாக நின்று ஒன்றாக நின்று திருப்பி சண்டை இழுத்து விடுறதில்லை, ஒன்றாக நின்று சமூக நீதி பக்கம் நின்று சமூக நீதிக்காக தமிழ்நாடு நலன் நலன்களுக்காக அந்த கட்சி மீண்டும் உழைக்க வேண்டும், பேச வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.